கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய காலகட்டத்திலே இந்த ஆண்கள் பெண்கள் இவர்கள் இருவரும் செய்கிற தவறுகள் என்னவென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பெண்கள் வந்து கவர்ச்சியான உடைகளை அணிந்து ஆண்களை கவரக்கூடியதாக இவர்கள் நடப்பது. அதே போல இவருடைய கவர்ச்சியை பார்த்து இந்த ஆண்களும் அவர்கள் மேல் அவருடைய அழகின் மேல் ஆசைப்படுவது. அப்ப இப்படி இருக்காதீங்க, தயவு செஞ்சு இப்படி இருக்காதீங்க. பெண்கள் வந்து இப்படியான கவர்ச்சி உடைகளை அணிந்து ஆண்களை மயக்காதீர்கள். அதே போல ஆண்களும் வந்து நீங்க வந்து பார்க்கிற பெண்களை வந்து தவறான முறையிலே பார்க்காதீர்கள். எல்லோரும் இல்லை, ஒரு சிலர் இப்படியான காரியங்கள் செய்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு வேதத்திலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லப்படுது என்னன்னு சொன்னா, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப விபச்சாரம் செய்யாத என்று சொல்லி நாங்க எங்க பார்த்திருக்கிறோம்னு சொன்னா, பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தருடைய பத்து கட்டளைகள்ல ஒன்றுதான் இந்த விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்றது வந்து கர்த்தருடைய பத்து கட்டைகள்ல பத்து கட்டளைகள்ல ஒன்று. அப்ப இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதே மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. அல்லேலூயா. அப்ப என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஒரு பெண்ணை வந்து யாரு வந்து அவளை வந்து அந்த இச்சையாக தவறான கண்ணோட்டத்திலே பார்க்கிறானோ அவன் அவளோட விபச்சாரம் செய்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப நாங்க ஒரு பெண்ணோட வந்து சேர்ந்து இருந்தா தான், ஒரு உடலுறவு செய்தால்தான் அது விபச்சாரம் இல்லையா எங்களுடைய பார்வையிலே. ஆனா ஆண்டவருடைய பார்வையிலே அது எப்படி இருக்கிறது? ஒருவன் வந்து ஒரு பெண்ணை வந்து இச்சையாக பார்த்தாலே, அவளுடைய அழகை ரசித்தாலே, அவளை தப்பான முறையிலே பார்த்தாலே அது விபச்சாரத்துக்கு சமம் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அப்ப நீங்க இன்றைக்கு ஒரு பெண்ணை வந்து தப்பாக பார்க்கிறீர்கள், ம் அப்ப நீங்க விபச்சாரம் செய்தீங்க. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா, மனைவி கணவன்மாருக்கு துரோகம் செய்கிறதும், கணவன்மார் மனைவிமாருக்கு துரோகம் செய்து வேறொரு ஒரு நபருடைய துணையோடு நீங்கள் போகிறீர்கள். அப்ப இது எவ்வளவு பெரிய பாவமா இருக்கும், எவ்வளவு பெரிய தவறா இருக்கும்னு சொல்லி பாருங்க ஆண்டவருடைய பார்வையில். அப்ப இப்படியான காரியங்கள் தயவு செய்து செய்யாதீங்க நீங்க.